புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர்வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளி தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஸ்ரீ ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேடம்.
கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா முத்துமாரியம்மா முத்துமாரியம்மா. என் இஷ்ட தெய்வம் சேலத்து மகாராணி கோட்டை மாரியம்மனின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். நற்பவி யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன் மூலமா, அதாவது கிராவிட்டி சார்ந்த வாஸ்து மூலமா ஒரு புரட்சிகரமான கான்செப்டை கொண்டு வந்ததோடு மட்டும் இல்லாம, அதாவது எல்லோருடைய வாழ்க்கையிலுமே வந்து விஸ்வரூப வெற்றியை ரிசல்ட்டா கொடுத்துட்டு வரீங்கம்மா. அந்த வகையில் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
நிச்சயமாங்கம்மா,
அதாவது வாஸ்து எந்த விதமான மாற்றத்தை எங்களுக்கு தரும்? எங்களுக்கு ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த விஸ்வரூப வெற்றி கிடைக்குமாமா? அதை பெற முடியுமா?
நிச்சயமா பெற முடியுமா. ஏன்னா நம்ம வந்து வாஸ்துல வந்து இடிக்காமல் உடைக்காமல், இதுதான் ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதில் ப்ளஸ் வந்து செலவு இல்லாமல், அதாவது நிறைய இடித்து இடித்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சில பேர் வாஸ்து மேலே நம்பிக்கை இருந்து இந்த வாஸ்துவால் தான் நம்ம வாழ்க்கையில் இது போல் தடைகள் இருக்குது அப்படின்னு தெரிந்தால் கூட அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு யோசிக்கிற அந்த நேரத்தில் கை கொடுக்கிற ஒரு விஷயம் இருப்பியல். இருப்பியல் படி சின்ன சின்ன மாற்றங்களை செய்யும் பொழுது பெரிய பெரிய நல்ல ஒரு வ வளர்ச்சி அப்படிங்கிற அவங்க நம்பிக்கை வரும் பொழுது அந்த இடத்துல வந்து வாஸ்து வந்து நிரந்தரமாக இடித்து சரி பண்ணிடலாம், இதனால நிரந்தர தீர்வு கிடைக்கும், நம்மளோட அடுத்த வம்சத்துக்கு நம்ம நல்ல ஒரு வீட்டை கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடுது. அந்த வகையில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நீங்கள் சொன்ன மாதிரி விஸ்வரூப வெற்றி கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் சுற்றுப்புற வாஸ்து அப்படிங்கிறது மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது, மரங்கள் செடி கொடிகள் அங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத கவனித்து அந்த இடத்துல வந்து நம்ம சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக இருப்பியல் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைன் மூலமாக ஒவ்வொரு நாளும் என்னோட கிளைண்ட்ஸ் வந்து விஸ்வரூப வெற்றியாளர்களாக மாறிக்கொண்டு தான் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து இதுக்கு பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள். இதில் இந்த வாரம் பார்த்த ஒரு வீட்டோட வாஸ்துல பார்த்திங்கன்னா மரங்கள் மட்டும்தான் அங்கே வந்து அந்த வீட்டுக்கு தடையாக இருந்தது. அது வடக்கு முழுவதும் பெரிய பெரிய மரங்கள், அது பூக்கள் பூக்கிற மகிழ மரம், இந்த மாதிரி பெரிய பெரிய மரங்கள் வந்து வீட்டுக்கு நல்ல மனமுள்ள மல மலர்கள் வரணும், வை இருக்கணும், நிறைய பூக்கள் வந்து பூஜைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு மனப்பான்மையில் தான் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து அதுவே அந்த இடத்துல வந்து கிராவிட்டி அங்கே மாறும் பொழுது வெயிட் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல வேர்கள் கீழே படர்ந்து போய் அந்த இடத்த வந்து மேடாக்கிற ஒரு சூழ்நிலையும் வரும் பொழுது அங்கே வந்து அந்த வடகிழக்கு கெட்டு போகும்போது அந்த இடத்துல வருமானம் மட்டும் இல்லை, மனக்குழப்பங்கள், ஒரு தைரியம் இல்லாத சூழ்நிலை, விரக்தி அப்படிங்கிற எல்லா மனநிலை மாற்றங்களும் வரும் பொழுது அங்கே அந்தந்த மனநிலை மாற்றம் என்னவோ அதுக்கு தகுந்த பலனை கொடுத்துட்டு. ஏன்னா அங்கே குழப்பம் வந்துடுச்சு அப்படின்னா வடகிழக்கு பாதிக்கப்பட்டால் மனக்குழப்பம், மனக்குழப்பம் வரும்போது குடும்பத்துக்குள்ளே சண்டை பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு நிலையும், விரக்தி அப்படிங்கிற அந்த கான்செப்ட் அங்கே வந்துருச்சு அப்படின்னாவே பொருளாதார தடை அப்படிங்கிறது அந்த இடத்துல. ஏன்னா விரக்தி அப்படிங்கிறது டைரக்டாக ஒரு மனிதனோட சோலார் ஃப்ளெக்சஸ் சக்கராவை அஃபெக்ட் பண்ணும். அப்போ சோலார் ஃப்ளெக்சஸ் சக்கராவை நல்லா ஆக்டிவேட் ஆனால் தான் அந்த இடத்துல வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கும். நம்ம எதையெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வேணாலும் இருக்கட்டும், அந்த கஷ்டத்தை பாசிட்டிவாக மாற்றி யோசிக்கும் பொழுது நிரந்தர தீர்வு. கவலை அப்படின்னு ப அந்த கவலைப்படும் பொழுது அந்த இடத்துல வந்து ஆரோக்கியம் கெட்டு போகுது. ஏன்னா கவலைப்படும் போது நமக்கு சரியான தூக்கம் இருக்கிறது. அது திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த நம்ம வந்து நெகட்டிவாக சிந்திக்கும் பொழுது ஒரு மனிதனோட கல்லீரல் வந்து அஃபெக்ட் ஆகுது. அப்போ கல்லீரல் பாதிக்கப்படும் போது ம உடம்புல சுகர் போன்ற தேவையில்லாத வந்து நிரந்தரமாக நம்ம கூடயே வாழக்கூடிய ஒரு நோயை உருவாக்கிறோம். அது மாதிரி ஒவ்வொரு குணங்களும் ஒவ்வொரு நோயையும் ஒவ்வொரு பாதிப்பையும், அதை பொருளாதார பாதிப்பு, குடும்ப உறவுகளுக்குள்ள பாதிப்பு, பண வரவுல பாதிப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயத்த அது வந்து மாற்றிடுது நம்மளோட குணங்கள். அப்போ அந்த குணத்தை மாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வீட்டோட வாஸ்து மாறினால் ஃபஸ்ட்டு ஒவ்வொருவரோட எண்ணங்களும் மாறும். எண்ணத்தை மாற்றி நம்ம வந்து செயல்படும் பொழுது நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையுமே ஈர்க்கக்கூடிய ஒரு மேக்னெட்டாக, ஒரு காந்தம் போல் ஒரு மனிதன் மாறிடா. அதுதான் இருப்பியலோட கான்செப்டில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம். இது வந்து நான் டைரக்ட் விசிட் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு இல்லங்களுக்கும் நான் நேரடியாக போகும் பொழுது அந்த வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு அதை பொறுத்து அங்கே பதினாறு திசைகள் என்ன பாதிப்பு கொடுத்துட்ருக்கு, அதை வந்து எளிய முறையில் எப்படிலாம் சரி பண்ணலாம், ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை வந்து இருப்பியல் படி செக் பண்ணி இது போல் சரி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி நான் அடிக்கடி சொல்கிறது இதனால தான். அந்த மாதிரி நம்ம கரெக்ஷன் பண்ணும் பொழுது ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்ம ரிசல்ட் எடுத்துட முடியும். அதில் கூடுதலாக இப்போ ஒரு புதிய கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். தெருக்கூத்து தெருப்பார்வை போன்ற விஷயங்களுக்கு யாருமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தொண்ணூறு நாட்களில் ரிசல்ட் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கான்செப்டை இருப்பியலில் கொண்டு வந்திருக்கோம். இந்த வகையில் இதை சரி பண்ண, இந்த மாதிரி தெருக்குத்து எந்த பாதிப்பு கொடுக்குற எந்த தெருக்குத்து உங்கள் வீட்டில் இருந்தாலுமே அதை நிரந்தரமாக சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பியலில் இருக்குது. இது மாதிரி ஏராளமான சூட்சமங்கள் இருந்த அற்புதமான கலை இருப்பியல் வாஸ்து சாஸ்திரம். இருப்பியல் அப்படிங்கிறது நம்மளோட இருப்பிடத்தை இருப்பிடத்தில் இருக்கக்கூடிய குறை நிறைக நிறைகளை நம்ம வந்து புரிந்து கொண்டு சரி செய்து நம்மளோட வாழ்க்கையை அற வாழ்வாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை உள்ளடக்கியது இருப்பியல். அப்போ ஒவ்வொரு வீடும் இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் இருந்தாலுமே அதற்கு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது அந்த இடத்துல கிடைக்கும். நற்பவி யோகி ராம் சுரத்குமார், வாழ்க வளத்துடன். நற்பவி.
உண்மை மேடம். அதாவது இடிக்காமல் உடைக்காமல் அப்படிங்கிறதுலே அதுலேயே ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கு மேடம்.
நிச்சயமாங்க.
தொடர்ந்து பேசுவோம், நேயர்கள் கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம்மா.
வணக்கம்மா, எங்கேருந்துமா பேசுறீங்க? உங்க பேர் என்ன?
ஒசூர்ல இருந்து பேசுகிறோம். என் பேர் வந்து லதான்னு சொல்லிட்டு.
ஓகேம்மா, நல்லதுமா.
அது
நற்பவிமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க லதா.
வணக்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம். இது சவுத் ஃபேஸிங்காக இது இருக்கு, ரோட் பை சவுத் இருக்கு.
சரி.
ஈஸ்ட் பை கதவு தான் வச்சிருக்கிறோம். எல்லாம் புதுசாக வீடு வாங்கிட்டு வந்தோம்.
ம். சரி
எல்லாம் நல்லா வாஸ்து எல்லாம் ப பார்த்துட்டு தான் எல்லாம் வந்தோம் நாங்கள்.
சரி
பையன் மூணு பசங்க எங்களுக்கு கல்யாணத்துக்காக பார்த்துட்டு இருக்கிறோம்.
சரி.
ஆனால் ஒருத்தருக்கு கொஞ்சம் கல்யாணம் இதாகல.
ம்.
ஓ
நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, நீங்கள் சொல்லும் போதே சொல்லிட்டீங்க நல்லா தான் நாங்கள் வாஸ்து பார்த்துட்டு வந்தோம் அப்படின்ட்டு. நீங்கள் பார்த்தது வாஸ்து, நான் சொல்கிறது இருப்பியல்.
ஆ.
அப்போ இருப்பியல் படி உங்கள் வீட்டை வீட்டுக்கு வெளியில் செக் பண்ணி சரி பண்ணினால் நிற நிறந்த நல்ல ஒரு வரன்கள், நல்ல மருமகள்கள் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பை வச்சிருக்கிறது உங்கள் வீட்டோட வடகிழக்கு. அப்போ உங்கள் வீட்டோட வடகிழக்கை வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா திருமணம் எல்லா மூன்று பேருக்குமே நல்ல முறையில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த இயற்கை வைத்திருக்கிறது. புரிந்து கொண்டு செயல்படுத்துங்கம்மா, நிச்சயமாக நல்ல வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஆடி மாதம் வரப்போகுது, நாளன்றைக்கு ஆடி ஒன்று வியாழக்கிழமை அன்னைக்கு. அந்த ஆடி மாதத்திலிருந்து ஒவ் ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் உங்கள் குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் குலதெய்வ கோயிலுக்கு நேரில் போயிட்டு வாங்க. அல்லது ஒரு செம்பு செம்பு சொம்பில் செம்பு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் வந்து கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் போட்டு ஒரு பூ போட்டு பூஜை ரூமில் வச்சு அதற்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். எங்கள் வீட்டோட வாஸ்துவால் எங்களுக்கு பிரச்சனையா, என்ன என்ன விஷயத்தினால எங்களுக்கு இந்த தடை ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அந்த புரிதலை எங்களுக்கு காட்டி கொடுங்க. அதை நான் சரி பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை வைங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். இது உங்களுக்கு மட்டுமில்லை, நம்மளோட நேயர்கள் எல்லோருக்கும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். செஞ்சு பாருங்கள். இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு நாளும் இதை செய்யுங்க. நிச்சயமாக விஸ்வரூப வெற்றி எல்லாருக்குமே காத்திருக்கிறது. நற்பவி. நன்றி.
திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
மேடம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்,
வணக்கம்மா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
நாங்கள் பெங்களூர்லேருந்து. ஆ சரிங்க மேடம்.
வணக்கம்மா நற்பவி. கேள்வி அம்மா, உங்க வீட்டோட வாஸ்துவை நீங்க சொல்ல வேண்டாம், உங்களுக்கு என்ன விஷயத்துக்கு ரிசல்ட் வேணும் அதை மட்டும் சிம்பிளா சொல்லுங்க.
நற்பவி நற்பவி மேடம்.
உங்க வீட்டோட உங்க வீட்டோட வாஸ்துவை நான் சொல்றேன், அது எந்த திசை பார்த்ததான்னு சொல்லிட்டு என்ன உங்களுக்கு கேள்வி மட்டும் சொல்லுங்க.
வடக்கு ஆ வடக்கு பார்த்து. ஆ சரிங்க மேடம்.
வீட்டோட வாஸ்துவை.
அது நார்த் ஈஸ்டில் தென்னை மரம் இருக்குது மேடம்.
ம்
வா நார்த்து ஈஸ்டில் தென்னை மரம் இருக்குது. வாசலுக்கு முன்னாடி காம்பவுண்டு கேட்டு வாசல் படி எதிர்க்கவே வச்சுருக்கோம் மேடம்.
ம் தென்னை மரம் தென்னை மரம் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு இப்போ?
வைக்கலாமா மேடம் அந்த மாதிரி? நார்த் ஈஸ்ட் அதான் வீட்டுக்காருக்கு நடக்க முடியல, கண்ணு வேற ஒரு கண்ணு தான் மேடம் தெரியுது அவருக்கு. ரெட்டினா ஆப்ரேஷனாக இருக்குது லெஃப்ட்டு.
நிச்சயமா வடகிழக்குல மரம் இருந்தால், அதுவும் குறிப்பா டிகிரி பார்த்து வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற நாற்பத்தஞ்சு டிகிரி வந்து அந்த எங்கே இருக்கோ அந்த இடத்துல மரங்களோ கொஞ்சம் உயரமான செடிகளோ அல்ல பாரமான விஷயங்களோ இருந்ததுன்னா நீங்கள் சொன்ன சொல்ல சொல்வது போல் பாதிப்பு இருக்கும். இவ்வளோ பாதிப்பு இருக்கிற இடத்துல வீட்டுக்கு வெளியில் இது மட்டும் இந்த அதாவது கண்ணை பற்றிய பிரச்சனைக்கு நம்ம சொல்லலாம் வடகிழக்கு அப்படின்னு சொல்லி. மற்ற விஷயத்தில் வந்து உங்கள் கணவருக்கு வந்து பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா வடமேற்கு தென்மேற்கு ரெண்டுமே கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். அப்போ வந்து வீட்டை வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிருங்க. ஒரே ஒரு முறை இந்த அளவுக்கு பாதிப்பு போயிட்டுருக்குங்கன்னா வாஸ்துவை சரி பண்ணுனீங்க, இருப்பியல் படி வீட்டை கரெக்ஷன் பண்ணிங்கன்னா நிரந்தர தீர்வு கிடைக்குங்கம்மா. நிச்சயமாக அந்த மரம் எடுக்க வேண்டிய ஒரு அமைப்பில் இருக்குது. மற்றதெல்லாம் செக் பண்ணி தான் சரி பண்ண வேண்டிய ஒரு நல்ல முறையில் நம்ம பண்ண மு பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம், நாங்கள் தருமபுரியிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
நல்லதுமா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
மேடம் நல்லா இருக்கீங்களா மேடம்?
சிறப்பாக அமோகமாக இருக்கேங்கம்மா, விஸ்வரூப வெற்றியோடு இருக்கேன், சொல்லுங்க.
மேடம், கன்னி மூலையில் கிச்சன் வச்சுருக்கோம், அது வைக்கலாமா மேடம்?
ம்
எல்லாருக்கும் வீட்டுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது. வீட்டுக்காரருக்கு வேறு இப்போ ஹார்ட்டில் பிரச்சனை வந்துருச்சு மேடம். அதான் என்னன்னு கேட்கலான்ட்டு.
கன்னி மூலையில் நிச்சயமாக கிச்சன் வைக்கக்கூடாதுங்கம்மா. த நீங்கள் கன்னி மூலைன்னு சொல்கிறீங்க, நாங்கள் வந்து தென்மேற்கு திசைன்னு சொல்லுவோம். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம பஞ்சபூத தத்துவத்தில் சொல்லுவாங்க, நிலத்தோட பகுதி அந்த இடத்துல வந்து நெருப்பு எரியக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம சொல்லலாம் சொல் வழக்கில். நாங்கள் சயின்டிஃபிக்காக சொல்லக்கூடியது ஒரு சர்க்கியூட் வந்து ஒரு பூமியில் ஒரு ஒரு மனையில் ஒரு வீட்டுக்குள்ளே எந்த இடத்துல இந்த இருப்பியல் அப்படிங்கிற இந்த சர்க்கியூட் போகக்கூடிய இடம் எந்த இடத்துல சூடாகுதோ அந்த இடத்துல மட்டும்தான் அடுப்பு எரியணும் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்குது. அதனால நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் தவறான அமைப்பு தான். அப்போ அதுக்கான பலனை தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதனால மாற்றிக்கொள்ள ஒரு வாய்ப்பு உருவாக்கிங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்.
இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம்.
ஆ சரி.
எங்கேருந்து பேசுறீங்க? உங்க பேர் என்னம்மா?
என் பேர் சித்ராங்க. நாங்கள் இப்போ புளியம்பட்டியிலேருந்து பேசுகிறோங்க.
நல்லதுமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நற்பவி மேடம், எங் நாங்கள் கிழக்கு தலைவாசல் வீட்டில் இருக்கிறோங்க.
சரி
வாடகை வீடு தான்.
சொல்லுங்க.
ஆனால் எது எடுத்தாலும் கொஞ்ச நாளாக தடங்கலாகவே போயிட்டுருக்கு. வீட்டில் காசு எதுவும் தங்குறதில்ல. உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுது.
சரிங்கம்மா. வாடகை சொந்த வீட்டுக்காரங்களுக்கு தான் கவலை. உங்களுக்கு வாடகை வீடு தானே, அந்த வீட்டுக்கு போன பிறகு உங்களுக்கு பாதிப்பு அப்படின்னா நீங்கள் உடனே வீட்டை மாற்றிக்கிறது தான் சிறப்பு.
ஆமாங்க.
வாய்ப்பு இருந்தது இந்த வீட்டிலே தான் இருந்தே ஆகணும்.
ஆ.
சில பேர் வந்து ஒரு ஸ்கூலுக்காக ஒரு வீடு எடுத்திருப்பாங்க, ஒரு ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் வீடு எடுத்திருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து நம்ம இருப்பியல் படி வுட்டுலேயே கரெக்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி க கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல வாழலாம். அல்லது என்னால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னா அந்த வீட்டை மாற்றிக்குங்கம்மா. வாடகை வீட்டில் இருக்கும்போது நீங்கள் இது மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் நிறையவே இருக்குது, மாற்றிக்கொள்ள ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கிங்க, நல்லது நடக்கும். நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, நான் ராஜாக்கு பேசுகிறேங்க மேடம்.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க ராஜாத்தி.
நான் ஆ அம்மா, நான் பையனுக்கு நான் கேட்டிருந்தேங்கம்மா. நீங்கள் சொன்ன மாதிரியே வாஸ்து பன்னீர் மரம் வைக்க சொன்னீங்க, வச்சதுமே பொண்ணு அமைச்சிருச்சுங்கம்மா.
ம்,
சந்தோஷமா சொல்கிறக்கோசரமே கூப்பிட்டேங்க மேடம்.
மகிழ்ச்சிங்கம்மா, நல்லதுங்கம்மா, நல்லது.
ஆ வயிறு உப்பசமாகவே இருக்குங்க மேடம் எனக்கு. எனக்கு மலர் மருந்து.
நிச்சயமா அது வந்து தென்கிழக்குல என்ன பாதிப்பு இருக்குது, நீங்கள் வந்து திருமண தடைக்கு பன்னீர் மரம் வைக்கிறேன்னு சொல்லி வச்சிங்க, வைக்க சொல்லியிருந்தேன், வச்சிங்க, நடந்துருச்சு.
ஆ
அது போலவே வயிறு தொடர்பான சிக்கல்கள் வந்து நோய் அவங்களுக்கு நோய்வாய்ப்படுற வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டோட தென்கிழக்கு தென்கிழக்கு திசை, அதாவது அக்னி மூலையை நீங்கள் செக் பண்ணணும்.
ஆமாங்க மேடம். ஆ ஆ
அந்த இடத்துல என்ன தவறுகள் இருக்குன்னு பார்த்து அதை கரெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த தொந்தரவு நிச்சயமாக இருக்காது.
அப்படிங்களா மேடம்? ஓகே. ஆ
கவனித்து சரி பண்ணிக்கோங்கம்மா. கடன் இருக்குங்களா உங்களுக்கு?
சரிங்க மேடம். ஆ கடன் இல்லைங்க மேடம், கடன் இல்லைங்க.
கடன் இல்லைன்னா மகிழ்ச்சி. ஒரு க இது மாதிரி வயிறு பிரச்சனைகள் ஃபஸ்ட்டு அல்சர் போன்ற நோய்கள் வருது அப்படின்னா அடுத்ததாக கடன் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது.
ஆ.
நூறு சதவீதம் வந்துடும். அதனால வந்து இந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கிட்டு நீங்கள் ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்போடையும் வாழ்வதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கிக்கங்க. நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம் சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ வண ஆ சரி.
வணக்கம் நற்பவிங்க சார், சொல்லுங்க.
ஆ அம்மா, நான் வந்து கொம்மார்குளத்துலேருந்து பேசுகிறேங்க.
சரி சொல்லுங்க.
இது வீட்டில் கொஞ்சம் எல்லாம் பிரச்சனையாகவே இருக்குதுங்கம்மா, ரொம்ப தொந்தரவாக இருக்குது.
சரி சரிங்க
அதுக்கு தான் உங்கள்கிட்ட கொஞ்சம் ஏக்க முழங்கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்குதுங்கம்மா.
சரிங்க. முழங்கால் வலி, வீட்டுக்குள்ள குழப்பங்கள், வந்து தடையாகிறது, ஆரோக்கிய குறைபாடு, இது எல்லாத்துக்குமே காரணம் ஒரு வீட்டோட வடமேற்கு மெயினாக.
ஏ ஆமாங்கம்மா. எங்கள் பையன் ரெண்டு ஆ
அதாவது இது போல் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய பகுதின்னு பார்த்திங்கன்னா இது வந்து வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த வடமேற்கில் உங்கள் வீட்டில் என்ன இருக்குது, அது வாடகை வீடோ சொந்த வீடோ எதுவாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வெளியில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு செக் பண்ணணும்.
ஆ
அது போலவே உங்கள் வீட்டோட ஒரு நிமிஷம்.
ஆமாம், வடமேற்கு ஆ ம்
உங்கள் வீட்டோ உங்கள் வீட்டோட வடக்கு திசை ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்கான்னு சொல்லிட்டு நான் நேரடியாக வந்து காம்பஸ் வச்சு செக் பண்ணி துல்லியமாக சரி பண்ண முடியும். அப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ உங்களுக்கு வடமேற்கில் என்ன இருக்குது?
வட வடக்கே வடக்கையில் தாங்க தலைவாசல் வச்சுருக்கிறேன்.
சரி.
வடமேற்கையில் வந்து வட வேப்ப மரம் இருக்குங்க. அது வேறு இடத்துல இருக்குது, நம்ம இடத்துல இல்லை.
ம் ம்
ஆனால் வடக்கையில் தான் வச்சுருக்கிறேன். அப்புறம் போரெல்லாம் போட்டிருக்கிறேன். ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் கரெக்டாக.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். போரெல்லாம் போட்டதுனால தான் நீங்கள் கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, விட்டுருங்க. வட பக்கத்து வீட்டோட அந்த வேப்ப மரத்தோட நிழல் நம்ம வீட்டில் விழுகுதுங்களா?
ஆமாங்க, விழுதுங்க.
அதெல்லாம் அதுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் இருப்பியல் படி நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணணும். அதனால வந்து பாதிப்பு நிச்சயமாக வடமேற்கில் தான் உங்களுக்கு இருக்குங்கிறத இப்போ நான் சொன்னீங்க. உங்களோட பிரச்சனையை நீங்கள் சொன்னீங்க. உங்கள் வீட்டோட எந்த திசை பாதிக்கப்பட்டிருக்குன்னு நான் இங்கேருந்தே சொன்னேன். அப்போ இந்த இடத்துல வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் சொன்ன நான் கேட்ட கேள்விக்கும் நீங்கள் சொன்ன பதிலுக்கும் ஒரே அதாவது ஆன்சர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடுச்சு. அப்போ வீட்டை வந்து செக் பண்ணி, சொந்த வீடாக இருந்தது அப்படின்னா செக் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. இது போல் வந்து விஷயங்களோட ஒவ்வொரு நாளையும் நம்ம வந்து தான் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு கஷ்டத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு மனிதர்களுக்கு ஒரு ஆறாம் அறிவுன்னு ஒன்று இருக்குது. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையை இதுதான் பாதிச்சிட்ருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொண்டு அந்த இடத்துல வந்து அதுக்கு தீர்வு எடுத்துடணும். கேள்வி கேட்டுக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு நிம்மதியாக வாழ்கிறது தான் நல்ல விஷயமா இருக்கும். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸில் உங்கள் வீடு இருந்தாலும் டைரெக்டாக நானே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு, இருப்பியல் படி அங்கே என்னென்ன சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணலாம், இடிக்காமல் உடைக்காமங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கறதுக்கும் இந்த விஷயங்களை நீங்கள் நூறு சதவீதம் தீர்வு எடுக்கிறதுக்கு சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, வழிபாடுகள் இது போல் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நற்பவி, நன்றி.
மேம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஆ நான் ரெட்ஹில்ஸ் ஜெயந்தி பேசுகிறேங்க.
நற்பவிமா, உங்களுடைய கேள்வி மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் ஜெயந்தி, நற்பவி, சொல்லுங்கம்மா.
எங் எங்கள் வீடு கிழக்க பார்த்த வீடு, சொந்த வீடு தான்.
சரி
ரொம்ப பிரச்சனையில் இருக்குதுங்க. வடமேற்கு மூலையில் பூஜை ரூம் இருக்குது.
சரி
நாங்கள் அதாவது வந்து மேற்கு பார்த்த மாதிரி கேட்டு வச்சுருக்கோம், காம்பவுண்டு.
சரி
கா அந்த இடத்துல தான் செப்டி டேங்க் இருக்குது.
சரி அம்மா, நீங்கள் வா நான் ஒவ்வொரு எல் நேயர்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு இருபது நிமிஷம் ப்ரோக்ராமு.
இதனால் ஆ
இதில் வந்து நீங்கள் சொல்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கலைனாவே உங்கள் வீட்டில் வந்து வடமேற்கு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆ
அப்போ நம்ம வந்து வீட்டோட வாஸ்துவை நீங்கள் சொல்ல வேண்டாம், உங்களுக்கு என்ன பாதிப்புன்னு சொல்லுங்கள், நான் உங்கள் வீட்டோட வாஸ்துவை நான் சொல்கிறேன், இங்கேருந்தே சொல்கிறேன்னு தானே சொல்கிறேன்.
ம் சரி.
அதனால் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி கேட்டு வச்சுருந்தாலும் சரி, செப்டிக் டேங்க்கு போட்டிருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ரைட்டு தான் திரும்பி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறையவே நார்த்து வடக்கு வந்து ரைட்டு ஒரு இருபது டிகிரிக்கு மேலே திரும்புறதுக்கு திரும்பி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி திரும்பும் பொழுது நீங்கள் போட்டிருக்க செப்டிக் டேங்க்கு, உங்கள் நீங்கள் வந்து வடமேற்கில் செய்திருக்கிற வேலைகள் எல்லாமே நிச்சயமாக தவறாக தான் இருக்கும். அப்போ அதை சரி மேலோட்டமாக நீங்கள் பார்க்கும்போது நான் பூஜை ரூம் வடமேற்கில் வச்சுருக்கேன், செப்டிக் டேங்க் வடமேற்கில் தான் போட்டிருக்கேன், கேட்டு மேற்கு பக்கம் வச்சுருக்கேன்னு நீங்கள் எல்லாம் பாசிட்டிவாக சொல்கிறீங்க. ஆனால் அங்கே பாசிட்டிவாக விஷயம் நடக்கலைங்களே. அந்த புரிதலை ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. அங்கே நிச்சயமாக வடமேற்கு பிரச்சனை தான் இருக்குது. அப்போ அங்கே வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, ரைட்டு திரும்பி இருக்கா, லெஃப்ட்டு திரும்பி இருக்காங்கிறத ஒவ்வொரு மனையிலையும் நம்ம ச கவனிக்கணும். அப்போ அது போல் செக் பண்ணும் பொழுது உங்கள் வீட்டுக்கு நீங்கள் சொன்ன நீங்கள் வடமேற்குல வடமேற்குல தவறுதல் இருந்தால் தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கணும். முன்னாடி காலருக்கு நான் சொன்னதுனால நீங்கள் தெளிவாக கேள்வி கேட்குறீங்க. ஆனால் உறுதியாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் வடமேற்கு தான் பாதிப்பு. அது வந்து துல்லியமாக கவனித்து சரி பண்ண வேண்டிய விஷயம். அதற்கு உறுதுணையாக இருப்பது இருப்பியல். வாய்ப்பு இருந்தால் செக் பண்ணி சரி பண்ணிக்குங்கம்மா. இருந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் முன்னாடி நான் சொன்னது போல் குலதெய்வ வழிபாடை வீட்டில் பண்ணுங்கள். எட்டு எட்டு எண்பத்தி எட்டு அப்படிங்கிற இந்த எண்களை ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனாவில் ஆடி ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் எழுதுங்க. அப்போ இந்த மாதத்துக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸும் பாதிப்பு இல்லாத மனக்குழப்பமும் இல்லாத ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ இந்த எட்டு எட்டு அப்படிங்கிறது நம்ம வந்து எட்டுனா சனின்னு சொல்லலாம், எட்டுனா யூனிவர்ஸ் பிரபஞ்சம்னு சொல்லலாம். அந்த எண்பத்தி எட்டுங்கிற நம்பரை எழுதுங்க. வீட்டோட வடமேற்கு தான் உறுதியாக குறைபாட்டில் இருக்க சரி பண்ணிக்கோங்க. நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி மேடம். அதாவது இது எல்லாருமே சொல்றாங்க, அந்த வாஸ்துங்கிறது வந்து கிராவிட்டி சார்ந்தது நீங்க சொல்றீங்க, இன்னொருத்தர் சில பேர் நான் திசையை சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க, சில பேர் வந்து எனர்ஜியை சார்ந்ததுன்றாங்க.
பஞ்சபூதத்தை சார்ந்த
கரெக்டா எங்களுக்கு எது மேம் அது தெரியணும் மேம்.
கரெக்டானது எது ரிசல்ட் கொடுக்குதோ அதுதான் கரெக்டு.
ம்
எல்லாரும் நான் ஐம்பது பேர் சொல்லட்டும், ஐநூறு பேர் ஒரு விளக்கத்தை கொடுக்கட்டும், யார் வந்து ரிசல்ட் எடுக்கிறாங்க, எந்த சப்ஜெக்ட் வந்து ரிசல்ட்டுக்கு ஓரியன்டாக இருக்குது. ஆர நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க, எல்லா துறையிலையும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
ஒவ்வொரு ஆராய்ச்சியிலையும் எது சக்ஸஸ் ஆகுதோ அதை தானே எடுத்துக்கிறோம்.
ம்
அதுபோல் வாஸ்துல இன்னைக்கு வந்து வந்து பெரிய ஒரு விஸ்வரூப வெற்றியோட ஒரு கொடிநாட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருப்பியல் அப்படிங்கிற நம்மளோட இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட். இது வந்து ஒரு திசையை சார்ந்தது அப்படிங்கிறத விட ஒரு வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து வீடு வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கா, எந்த இடத்துல என்னென்ன பொருட்கள் லோடாக இருக்குது, வீட்டுக்கு வெளியில் அது பொது இடமா இருந்தால் கூட நம்மளோட காம்பவுண்டுக்கு வெளியில் மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது, அங்கே ஒரு மின்சார கம்பமோ அல்லது ஒரு போர்வெல்லோ அல்லது ஒரு க ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, வெயிட்டாக ஒரு மரமோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா அது நமக்கு என்ன பாதிப்பு கொடுத்துட்ருக்கு, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அதுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே இருப்பியல் படி எப்படி கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை நேரடியாக போகும் பொழுது, ஏன்னா இப்போ தான் இப்போ அந்த அம்மா சொன்ன மாதிரி தான் நாங்கள் வீடு வாஸ்துபடி தான் கட்டியிருக்கோம், ஆனால் எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குன்னா அப்போ அந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு திசை காரணம்.
ம்
அப்போ அந்த திசை வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு மைன்யூட்டான ஒரு பாதிப்பை அங்கே உள்ளுக்குள்ளே கொடுத்துட்ருக்கோம். அப்போ அதை துல்லியமாக ஆய்வு செய்வது தான் இருப்பியல். அப்புறம் இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட் நூற்றுக்கு நூறு சதவீத உண்மை. இதில் தெருக்குத்தும் உட்பட இன்னைக்கு வந்து ரிசல்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். சூப்பராக ஒவ்வொரு எந்த துறையில் எத்தனை பேர் வந்து சொன்னாலும் எது வந்து ரிசல்ட்டு, அதாவது நல்ல ஒரு ஒரு தீர்வை கொடுக்குதோ அந்த அந்த விஷயத்தை தான் நம்ம எடுத்துக்க முடியும். அந்த வகையில் நான் பல வாஸ்து முறைகளை இது வரைக்கும் பார்த்து பார்த்து இருந்தாலும் இப்போதைக்கு நான் இப்போது நான் வந்து புரிந்து கொண்டு வந்து செய மக்களை புரிய வைத்து செயல்படுத்திய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இருப்பியல். இது வந்து முழுக்க முழுக்க உண்மை, செலவு இல்லாத ஒரு விஷயம். நற்பவி.
கண்டிப்பா மேடம். அதாவது இருப்பியல் அப்படிங்கிறது எண்ணம் போல் வாழ்க்கை அதையும் சேர்ந்ததுன்னு அழகா சொல்லியிருந்தீங்க மேடம்.
நிச்சயமாங்க.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேம்.
நன்றிங்கம்மா.
நற்பவி.
நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் நானே டைரக்ட் விசிட் வரேன். வாய்ப்பு இருக்கு, வேணுங்கிறவங்க என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி. நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் கண்டு மகிழலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.